ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அறுபது வயதுக்கு மேற்பட்டோருக்கு ஒரு குட் நியூஸை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் வெளியில் செல்வதற்கும் பொருட்கள் வாங்குவதற்கும் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இத்தகைய சூழலில் அவர்கள் அடுத்தவர்களின் உதவியும் எதிர்பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்நிலையில்தான் மூத்த குடிமக்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடைகளில் அனைவருக்கும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் ஆகியவை வழங்கப்படுகிறது. இந்நிலையில் பார்த்திங்கன்னா இந்த அரு இந்த பொருட்களை வீடுகளுக்கே சென்று வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த அறிவிப்பானது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அக் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி இந்த திட்டமானது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. சோதனை முயற்சியால் தொடங்கப்பட்ட இத்திட்டம் தற்போது வெற்றிகரமாக அனைத்து பகுதிகளிலும் செயல்பட்டு வருகிறது.